எல்லாருமே சொல்லேக்கில்ல அந்த ட்ரீட்மெண்ட்களை செய்கிற அளவுக்கு என்னென்ன பொறுமை இல்லை.
சொல்லியிருந்தீங்கன்னா
அவ்வளவு வேதனை வலி, அந்த என்ன சொல்லுங்க, அவ்வளோ ஒரு இது எங்கே மருந்தெடுத்தா குணமாகும் என்ற நிலைமைக்கு போயிட்டேன். அப்போ அவங்க சொன்ன இதுகள் எனக்கு பொறுமையாக செய்யக்கூடிய மாதிரி இல்லை.
கோழிக்கூட்டை வந்து ஃபுல்லாக எப்படி இருக்குன்ற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துட்டீங்க தானே. நீ உள்ளுக்குள்ள போயிட்டு நீங்கள் என்ன மாதிரின்றதை ஏன் நான் சொல்ல வரேன்டா, இப்போ நீங்கள் இந்த கோழியை வாங்கி கொண்டு போனால் அது உங்களுக்கு நாளைக்கு இதே பிரச்சனை வந்துடக்கூடாது. என்ன இது வந்து தனக்கு என்னத்தால் வந்ததுன்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில இருந்தது.
மற்றது நிலத்தோட வழக்கு தோலை இதாண்டுமான்னு சொன்னபடியே நான் எப்போவுமே கோழி கூட்டுக்கு போய் கை க்ளோஸை போட்டுட்டு அதை கலட்டி போட்டு எல்லாம் டெட்டோல் போட்டு எல்லாம் கழுவி போட்டு டெட்டோல் சோப் போட்டு தான் குளிப்பேன்.
வீட்டிலே நாங்கள் தனிமைப்படுத்தி தான் வச்சிருந்தோம். நாங்கள்
நான் செலவழித்த காசு வேற போகிறது இல்லை. ஆனால் வாங்குறவைக்கு அவங்க மேசை போட அடுத்த நாள் முட்டை இட்டு தரும்.
இன்றைக்கு வாங்கினீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து முட்டை கிடைக்கும். வாங்கின கையோடையே
2 வருஷத்துக்கு முட்டை தொடர்ச்சியாக போடும்.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி
அதாச்சும் இந்த இது நம்ம நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லோருக்குமே வந்து ஒரு ஓய்வு நாளாக இருக்கும் என்றதை நான் வந்து நம்புகிறேன். எல்லோருமே நல்லா இருப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கு வந்து நான் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலம் ஆயிட்டுது. நான் வந்து இப்படி சர்மிக்கு வந்து ஒரு சில வருத்தம் வந்துன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு அலர்ஜிக்கு வேலை. அந்த வருத்தம் வந்து என்ன மாதிரி ஆயினது, என்னத்தால் வந்தது இதுன்றது பெண்களை பொறுத்ததில் வந்து ஒரு தொழில் செய்கிற அந்த முயற்சியில் சர்மி அந்த வகையில் கூட இருந்தது. ஆனால் அந்த விஷயத்தை குறித்து தான் இன்றைய நாளில் கதைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வீடியோவில் போட்டிருப்போம். கோழி வந்து வளர்த்து கொண்டிருந்தது. கோழி வளர்த்து அதில் வந்து ஒரு லாபத்தை நாங்கள் காண்ற கட்டம் வந்ததோ
சும்மா இருக்கும். அந்த அதுக்கு மேலால் செலவழிச்சுட்டேன்.
எத்தனை மாதத்துக்கு முன்னும்?
3 மாசமாக வருமானம் வந்து கொண்டிருந்தது. சும்மா ஒரு சின்ன ஒரு வருமானம்.
இப்போ உண்மையாகவே வந்து ஒரு கோழி வாங்கி வளர்க்கணும்னு சொல்லி இப்போ ஒரு சுயதொழில் செய்யணும், பெண்கள் சுயதொழில் செய்யணும்னு சொன்னால் ஒரு கோழியை வாங்கி வளர்க்கலாம் என்றது மாதிரியே எல்லாற்டும் ஒரு முயற்சி. அந்த வகையில் தான் நாங்களும் அதை செய்ய வந்து நாங்கள் செய்த பொழுது இப்போ நாங்கள் வந்து ஒரு குஞ்சாக வாங்கினாங்க. இப்போ என்ன குஞ்சு 3 மாதம் குஞ்சாக வாங்கி அந்த கோழியை வந்து ஃபுல்லாக வளர்த்து கொண்டு வந்து இப்போ ஒரு 2-3 மாதம் முட்டை போடுவக்கிட்ட
3 மாதம் கொஞ்சம் வாங்கி 3 மாதம் மொத்தமாக 6 மாதம் நான் வளர்த்து 3 மாதம் மட்டும் மேஷ் போட்டு ஒரு கணக்கான பருவத்துக்கு வந்தால் தான் முட்டை போடும்,
2 வருஷமாக ஒரு கோழி வந்து முட்டை போடுமாம். அந்த 2 வருஷம் முட்டை போட்டதுக்கு பிறகு அது வந்து கல்வெட்டாக இறைச்சிக்கு போகுமென்றது மாதிரி.
இறைச்சிக்கு போடும்.
ஆனால் நாங்கள் வந்து அதில் வந்து லாபத்தை காண்ற டைமுக்குள்ளே சர்மிக்கு வந்து அந்த அலர்ஜிக்கு வந்தது. அது வந்து தனக்கு என்னத்தால் வந்ததுன்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அதுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எத்தனையோ டாக்டர் மேட்டெல்லாம் போனது. போகும் பொழுது இவாக்கு வந்து அந்த தன்னுடைய
எங்கே குணமாகும் அந்த இடம் எல்லாம் போய் கொண்டிருந்தேன். நான் ஒவ்வொரு நாள் 2 நாளைக்கு மருந்து எடுப்பேன். அது கூடுதலாக கூடி கூடி கொண்டு எங்கே எல்லாம் சுகமோ அந்த இடம் எல்லாம் போய் போய் எடுத்து கடைசியாக ஒரு இடத்துல தான் சக்ஸஸ் ஆனேன்.
ஓகே பிறகு வந்து அதுக்கப்புறம் ஓகே ஆகிட்டு நான் அதை குறித்து வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், என்ன மாதிரி எத்தனை இடங்களுக்கு மருந்து எடுத்து நாங்கள்ன்றதை ஒன்றுன்னு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இன்றைய நாளில் வந்து அந்த கோழி வந்து இப்போ நாங்கள் வந்து அது எங்களுக்கு வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்புகள் இங்கே இல்லைன்னு.
ம்.
காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் வந்து என்னுடைய வேலைன்னு சொல்லி நான் வெளியில் தெரிகிறேன். நான் அது மட்டும் இல்லை, வாகனங்கள் ஓடுறது அதை கூடி நான் போயிடுவேன். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனடியால் இன்றைக்கு அந்த கோழியை வந்து நாங்கள் விற்போம் என்ற ஒரு முடிவு எடுத்துட்டோம்.
அவையே என்ன சொல்லி சொன்னா, உங்களுக்கு அதால் அலர்ஜி வருதுன்னு சொன்னால் நீங்கள் கூட்டுக்குள்ளே போகிறத தவிர்த்து கொள்ளுங்கோண்டீங்க. நான் தான் அதை செய்தே ஆகணும். அப்போ இல்லையேன்னு சொன்னால் திருப்பி திருப்பி அதை வேற பார்க்குமா. அப்போ நான் பார்த்தேன் இதுக்கு
அப்போ இதுக்கு நீங்கள் ஒரு கேள்வி சொல்லலாமே என்னண்டு, விவாதம் கூட்டுக்க போகணுமெண்டா அப்போ சுமன் போகலாம் தானே என்று சொல்லி. உண்மைக்குமே எனக்கு இது செட்டே ஆகாது இந்த விஷயம்.
இவ அரியணை பார்க்குறாங்க கூட.
நான் அரியணம் பார்க்குறாக்கன்றல மற்ற நான் நிற்கிறக்கு எனக்கு நேரம் இருக்காது இங்கே வீட்டில் நிற்கிறாக்கன்றது. மற்றதா இப்போ நான் தான் பார்த்துட்டு சொன்னேன். இப்போ இதால் வந்து தோல் பிரச்சனைகள் வருத்தங்கள் வருமென்று சொன்னால் இதை அப்புறம் எங்களால் வந்து பார்த்து கொண்டிருக்க முடியாது.
அதே தோல் பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி மாதிரி கடிக்க ஒழிக்கிட்ட அது கொடுமை இல்லைங்க, கொடுமை தெரியுமா, அது தாங்கவே இல்லாது.
அப்போ உண்மை அப்போ இந்த தொழிலை விட்டுட்டு என்ன தொழில் செய்ய போகிறீங்கன்றது மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே வந்து இதை குறித்து இந்த தொழில் இல்லாமல் ஒரு இது இருக்கும், ஏன்னா கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த தொழிலை நம்பி சர்மியை வந்து இப்போ உங்களுக்கு வளமையாக தெரியும், உங்களோட ஆரம்ப காலம் ஃபுல்லாக பார்க்குறாங்களே தெரியும். இதை நம்பி பெரிய சீட்டுகள் அதுகள் போட்டு தான் வந்து தண்டை முயற்சியில் செய்ய வேணுமென்று ஒவ்வொரு
சீட்டும் ஒரு முடிஞ்சு இன்னொரு கொஞ்சம் தொண்டு கிடக்கு. அந்த டைமில் எல்லாம் குழப்பமாக இருக்குது. ஆனால் அதையும் நான் கவர் பண்ணுற மாதிரி இன்னொரு தொழில் உண்டு என் கையில் இருக்குது. அதை நான் செய்கிறதுக்கும் செய்யக்கலாம் உங்களுக்கு கட்டாயமாக நான் சொல்லுவேன்.
தானே செய்து தானே எல்லாத்தையும் செய்து அதுலேருந்து வர லாபத்தை எடுத்து வீட்டுக்கு சாமான்கள் வாங்கி போடுறது, கூடுதலான விஷயங்களை வந்து செய்து கொள்வது. அப்போ அது மட்டும் இல்லை, இங்கே ரெண்டு பிள்ளைகளை வந்து ஏற்றி இறக்குறது டியூஷன்களுக்கெல்லாம் அது குடும்பமாக இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்ன மாதிரி என்றது வாழ்க்கைன்னு சொன்னால் எப்படி என்றது. அந்த வகையில் தான் நானும் பார்த்தேன் கோழியை வந்து கொடுப்போம். அப்போ நீங்களும் வந்து சில பேர் வந்து இப்படியான கோழி வாங்கலாம், வாங்கினா எங்களுக்கு லாபம் வருமென்றதை
உண்மையில் வாங்குறவைக்கு சக்கலாகும் என்னென்னு சொன்னால், இப்போ 6 மாதமாக மேஸ் இப்போ நாங்கள் முதல் குஞ்சா வாங்கிக்க 6 மாதம் மட்டுமே. நான் வாங்கிக்க 3 மாதம், அவங்க 3 மாதத்துக்கு மேசம் அதுக்கேற்ற ரேட்டு அவங்க மேஸ்க்கும் கொடுத்து அந்த குஞ்சின் விலைக்கு ஏற்ற மாதிரி தான் எனக்கு விலைக்கு தந்தவங்க. பிறகு நான் 3 மாதம் தடவைக்கு எனக்கு அந்த முதல் நிறைய முடிஞ்சுது. ஆனால் முடியக்குள்ள எனக்கு நான் கோழியை கொடுத்தாலும் எனக்கு அதில் சரக்கு அரைவாசி கோழின்ற காசு தான் தனியாக வரப்போகுது, நான் செலவழித்த காசு வரப்போகிறது இல்லை. ஆனால் வாங்குறவைக்கு அவங்க மேசை போட அடுத்த நாள் முட்டை இட்டு தரும்.
இன்றைக்கு வாங்கினீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து முட்டை கிடைக்கும். வாங்கின கையோடையே
2 வருஷத்துக்கு முட்டை தொடர்ச்சியாக போடும். என்ன சில டைமில் சரி அரைவாசியோ முக்காவாசி முட்டை போடும், சில நேரம் குறைஞ்சு கூடும் தவிர ஆனால் தொடர்ச்சியாக முட்டை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
முட்டை இட்டு மேய்க்குமே இப்போ வந்து கடைக்கு கொடுத்து கொண்டு இருந்தோம். ஒவ்வொரு கடைக்கும் எங்களோட வீட்டு தேவைகளுக்கும் எடுத்து கொண்டு இருந்தது.
இன்றைக்கு நேற்றும் கோல் பண்ணி கேட்டது இன்னொரு கடையில். ஆனால் கூட இருக்கிற அளவுக்கு என்றால் ஒரே கடையில் கஸ்டமர் இப்போ கொஞ்சம் முட்டை ஓட்டங்கள் கூட மீனுகள் குறைவு தானே.
மீன் குறைவு காற்று நீங்கள் சொல்லியிருந்தா தானே.
அப்போ அவங்க தொடர்ச்சியாக கேட்க மற்ற கடைக்கு என்னால் கொடுக்கல. ஒரு அளவான கோழி தானே வச்சிருக்கிறேன். அப்போ அந்த கடைக்கு கொடுக்குறபடியா நான் சொன்னேன், அளவான கோழி தான் நிற்கிது, இப்போ இந்த கடைக்கு கொடுக்குறபடியா நான் கூட எதுவும் கோழி வாங்கி வளர்த்தேன்ன்றதெல்லாம் ரெண்டு கொடுக்க போகிறேன் அவங்களுக்கு சொல்லல.
காரணம் கேட்கல. அப்புறம் நான் இந்த காரணங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்கேன். என்னன்னு சொன்னேன்,
கொடுத்தோன்னிக்கு அது அந்த கதை வரும். கதை சொன்னிக்க எங்களுக்கு நேரம் இல்லையாப்பா, என்ன அப்படித்தானே?
அவ திருப்பி திருப்பி காய்ச்சி கொண்டே இருக்கையில தானே. அப்போ என்னன்னு சொன்னால் இந்த ஸ்கின்னுக்கு எனக்கு ஏற்கனவே ஸ்கின் அலர்ஜி இருந்தது, ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னம் இருந்தது. டஸ்ட்டுகள் பார்த்தா கடிச்சு தடிக்கும். அப்போ கொஞ்ச காலத்துக்கு பிறகு நான் ஒரு மருந்து எடுத்தேன். நான் மருந்து எடுத்த பிறகு அவைய சொன்னேன், டஸ்ட்டு அதுகளை கொஞ்சம் அந்த நீட்டுகள் அதுகளை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க, அப்போக்கி உங்களுக்கு அலர்ஜி குறைஞ்சிரும், கிரந்தி சாப்பாடுகளையும் குறைச்சி கொள்ளுங்க. நான் அதுக்கு பிறகு கொஞ்சம் குறைச்சி இல்லாமையே போயிருந்தது. இப்போ பார்த்தா கோழியால் திருப்பியே அலர்ஜிக்கு மாதிரி அலர்ஜிக்கண்டு தடிச்சாலும் பிரச்சனை இல்லை, சொரிய சொரிய புண்ணாக்குது.
ஓகே, அப்போ அப்படி இருக்கும் பொழுது பார்த்துருப்பீங்க, உண்மையாகவே கோழி வந்து வளர்த்ததில் உண்மைக்குமே நல்ல லாபம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் முட்டை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முட்டை எடுத்துக்கொண்டு நீங்கள் வைக்கவே சந்தோஷமாக இருக்கும். அதை கொண்டு கடையில் கொடுத்துட்டு
எங்கட வீட்டு தேவைக்கே இவ்வளோ நாளும் நாங்கள் முட்டையே வாங்கல நாங்கடது.
கடையில் வாங்குறது இல்லை. அப்போ அது ஒரு பெரிய ஒரு தொழிலாக இருந்தது. ஆனால் அந்த தொழிலுக்கு உடல் ரீதியாக வருத்தம் பெறும் என்று சொன்னால் அதை நாங்கள் வச்சிருக்கல, அதை அந்த தொழில் செய்ய இயலாது. அப்போ அதனடியால் நாங்கள் உங்களுக்கு
ஆனால் இதுவும் சொல்லிச்சு, அந்த ஊர்கோழியால் இந்த வருத்தம் குறைவாக இருக்கும். கூடுதலாக மேய்ச்செல்லாம் அது மேய்ஞ்சு தெரியும், தானாகவே கூட்டுக்கு வரும். நீ ஊர்கோழி எங்களுக்கு ஊர்கோழி அவ்வளோ நிறைய வாங்கி விட்டு இந்த இடம் எல்லாமே தாண்டி கண்டா கஷ்டமாக இருக்கும். அதை அரியண்டம் படுத்துட்டு மற்றது எல்லாத்தையும் தாண்டி இல்லை புள்ளியெல்லாம் கொஞ்சம் அரியண்டம் பார்ப்பினா. அப்போ அதுக்காகத்தான் இந்த கோழியை வாங்கி நான் கூட்டுக்க வச்சு வளர்த்தால் அந்த எல்லாரும் வர்ற ஒரு பக்கமாக இருக்கும்.
மற்றது
அது நான் நீட் பண்ணி கொண்டு வந்தால் மணங்களோ இல்லாட்டிக்கு பிள்ளைகளை மாதிரி பட மாட்டினா நீட்டாக இருக்க தான் இந்த கோழியை வாங்கினான்.
வந்து நாங்கள் வளர்த்த வளர்ப்பும் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் நெருக்கமான முறையில் கோழியை விட்டுட்டோம். அது கூடுவல் அந்த இதை செய்யாதபடியால் நெருக்கமான முறையில் விட்டுட்டோம். அதை இப்போ இனி கூட அடித்தாலும் அந்த கோழியை நாங்கள் நீங்கள் இந்த வளர்க்குற அளவுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால்
கூடுக்கு இனி மேக்சிமம் உள்ள இதுக்குள்ளேயே எவ்வளோ முதல் போட்டால் இன்னும் கூட்டுக்கும் ஒரு முதலை போட்டு திருப்பியும் எனக்கு அதை திருப்பியும் வருத்தம் பண்ண சொன்னால் நான் இன்னும் இன்னும் நட்டப்பட்டு கொண்டு தான் இருப்பேன். அதை விட கோழியை கொடுப்போம் என்று முடிவு.
கண்டிப்பாக கோழியை இப்போ உங்களுக்கு நாங்கள் அந்த கோழியை வந்து காட்டுறோம். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் யாருக்காவது புதுசாக ஒரு தொழில் முயற்சி அப்படி இல்லை நீங்கள்
தொழில் முயற்சி இல்லாட்டிக்கு இப்படி கோழி வளர்த்து கொண்டு இருக்க இன்னும் மேலதிகமாக கோழி வேணும் என்று சொல்லிக்க இந்த கோழியோட சேர்த்து விடைகளை அவங்களுக்கு இன்னும் வருமானம் கூடவா இருக்கும்.
வளர்க்க வேணும்.
என்ன
அப்படி இல்லை நீங்கள் உங்களோட உறவுகளை யாருக்காவது வாங்கி கொடுக்க வேணும்னு சொன்னாலும் உங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த கோழிகளை நாங்கள் அப்படி தந்துவிடுவோம். என்றால் வாங்கி அடுத்த நாளே உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய ஒரு பொருளை தான் நாங்கள் தர்றதாக
நான் உண்மையில ஒரு கொஞ்ச காலத்தில் கவலைப்பட்டேன். நான் 3 மாதம் மேட்ச் போட்டு கொண்டு அந்த மாதம் வந்துட்டு எனக்கு முட்டை போடையில்லை. சரியான கவலை, எந்த காசு கையால் போய்கொண்டே இருக்குது மேஸுக்கு. ஆனால் முட்டை ஆனால் உங்களுக்கு அப்படியான விஷயம் ஒன்றும் இல்லை.
சொல்லி அழுதபடி ஒரு
மேட்ச் போட்ட கையோட அடுத்த நாள் நீங்கள் முட்டை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உண்மைதான். இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு வந்தாலும் இப்போ நாங்கள் வந்து ஒரு மூட மேசை தான் நீங்கள் வாங்கி வைக்கிறேன்னு.
ஆனால் கொடுக்கல கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க மாட்டோம். கொடுக்க மொத்தமாக தான் கொடுப்போம். என்ன சொன்னால் இந்த காசும் சிதையக்கூடாது, உள்ளதுக்கே போட்ட முதல் இல்லை, அதில் அரைவாசியத்தான் எடுக்க போகிறேன். அதுக்கும் எனக்கு சிதஞ்சு வரைக்கும் நான் ஒரு அடுத்த தொழில் செய்கிறதுக்கு எனக்கு அது காசு போதாமல் இருக்குது. கொடுக்க நான் ஒன்றா தான் கொடுப்பேன்.
கண்டிப்பாக எங்கள்கிட்ட வாங்கும் பொழுது எங்கள்கிட்ட வாங்குற காசு இல்லையில உங்களுக்கு இந்த கோழியை வாங்கும் பொழுது உங்களுக்கு நாளைக்கு பிரியோசனம் கிடைக்கும். ஓகே, நாங்கள் இப்போ கோழியை வந்து காட்டுறேன். மற்றது வந்து இந்த கோழியை வளர்த்த அப்புறம் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு பின்னுக்கும் ஒரு பலன் கிடைக்கும்.
ஆனால் மற்றது ஸ்டாண்டு இப்போ என்ன மாதிரி ஸ்டாண்டு கூட்டில் வச்சு வளர்க்காதேங்கோ, நிலத்தோட கூட்டடிச்சு உமி போட்டு மற்றது இந்த மரத்தூளுகள் போட்டு வளர்த்தியல்னு சொன்னால் கொஞ்சம் கோழியும் வருத்தமும் வராது, எங்களையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம்.
மற்றது வந்து இதுக்குள்ள கூடி நிறைய பேர் நிறைய ஆதரவு தந்திருந்தீங்க. குப்பை மேனியை பூசுங்கோ அதை பூசுங்கோன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த இந்தியாவில் இந்த அந்த டேப்லெட் எடுங்கோ அது இதுன்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா
ஆனால் எல்லாருமே சொல்லேக்கில்ல, அந்த ட்ரீட்மெண்ட்களை செய்கிற அளவுக்கு என்னென்ன பொறுமை இல்லை. அவ்வளவு வேதனை வலி, அந்த என்ன சொல்லுங்க, அவ்வளோ ஒரு இது எங்கே மருந்தெடுத்தா குணமாகும் என்ற நிலைமைக்கு போயிட்டேன். அப்போ அவங்க சொன்ன இதுகள் எனக்கு பொறுமையாக செய்யக்கூடிய மாதிரி இல்லை.
வீடியோ பார்த்து ஒவ்வொருத்தருமே கமெண்ட்ல எழுதியிருந்தீங்க. அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் முழு பேருக்குமே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் இந்த இடத்துல. அது மட்டும் இல்லை, திரும்பவும் கேட்டிருந்த நீங்கள் என்ன மாதிரி கோழி வளர்ப்புகள் எப்படி இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லி இப்போ சர்மியை குறித்து வீடியோ போடலேன்ட்டு
ஆனால் இங்கே இப்போவும் நான் கோழிக்கூட்டுக்கு போய் சாப்பாடு வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு டெட்டோல் போட்டு தண்ணிக்கு கலந்து குளிச்சு போட்டு தான் டெட்டோல் சோப் போட்டு தண்டுறேன். ஏன்னு சொன்னால் அதில் இருக்கிறது ஏதாவது இதாண்டினா திருப்பியும் என் தோலை இதாண்டுமான்னு சொன்னபடியாக நான் எப்போவுமே கோழி கூட்டுக்கு போய் கை க்ளோஸை போட்டுட்டு அதை கலட்டி போட்டு எல்லாம் டெட்டோல் போட்டு எல்லாம் கழுவி போட்டு டெட்டோல் சோப் போட்டு தான் குளிக்கிறேன் நான்.
மற்ற வீட்டிலே நாங்கள் தனிமைப்படுத்தி தான் வச்சிருந்தோம் நாங்கள்.
ஏன்னு சொன்னால் திருப்பியும் என்ன சாகக்கூடாதுண்டு அவ்வளோ ஸ்கின் அப்படி இதாக போயிட்டு தெரியுமா.
உண்மைதான். சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து கோழியை காட்டுறோம். கோழியை காட்டும் பொழுது உங்களுக்கு பாருங்க, கோழிகள் வந்து உங்களுக்கு நாளைக்கு அந்த என்னோட இது சொன்ன மாதிரி மாடு செத்தால் தோலாகும், பசு தந்தால் பாலாகும், மாடு பசு செத்தால் தோலாகும்ன்றது மாதிரி இது நண்டே கோழியை வாங்கினீங்கன்னு சொன்னால் நாளைக்கு முட்டையாகும், அடுத்த நாள் உங்களுக்கு ரச்சியை கொடுக்கக்கூடிய மாதிரி வேற எந்த விதமான அழிவும் இல்லை.
மற்ற ஒரு சிலர் சொல்லினா நீங்கள் செய்கிற தொழில்கள் எல்லாத்தையும் வீடியோவில் காட்டாதீங்க, அதுகளாலேயும் சில நேரம் சம்டைம் உங்களுக்கு வருத்தம் பெறும் அப்படி இப்படி என்று சொல்லினா என்னண்டு எனக்கு
இல்லை, நாங்கள் இதில் ஒன்று உண்மையை சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள் வந்து எல்லாத்தையுமே ஓப்பனாக நாங்கள் எல்லாத்தையும் காட்டுறபடியால் தான் எங்களோட குடும்பத்துக்கே வந்த நிறைய பிரச்சனைகள் அதை திட்ட தெளிவான முறையில் சொல்லியிருக்கிறேன்.
வெளிப்படையாக நான் இப்போ அடுத்த தொழில் செய்ய போகிறேன். அந்த தொழில் செய்து கொண்டு இருக்க செய்கிற அதுகளை காட்ட மாட்டேன். இப்போ ஒரு ஆக்களுக்கு ஒன்று கொடுக்க போகிறேன்னு அதை மாத்திரம் காட்டுறேன், எல்லாத்தையும் காட்ட மாட்டேன். இவர் கேட்கனே சொல்லி போட்டேன் நான்.
அதுக்காக எல்லாரையும் நான் சொல்ல வரையில்லை. வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுக்கு ஆதரவு வந்து தம்பி நீங்கள் அப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு கமெண்ட் எழுதுகிறார்கள். எங்களோட ஊருக்குள்ள இருக்கிறார்கள் ஒரு சில பேர் வந்து இப்போ ஐயோ உங்களை அப்படி செய்கிறாங்களோ இப்படி செய்கிறாங்கன்ற ஒரு ஏக்கம் என்ன
அந்த என்ன சொல்லுங்க, அந்த கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிவிடாம அது எங்களுக்கு தான் அது பிரச்சனையை கொடுக்கும். அப்போ நாங்கள் அதுகளை கொஞ்சம் தவிர்த்து கொண்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன
உண்மைதான். ஆனால் இங்கே இருந்து நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது.
உண்மைதான்.
ஏன்னா எனக்கும் இப்போ 2-3 நாளாக அப்படியே சேர்ந்து உண்மைக்குமே இங்கே சுற்றியான தலையடியும் என்ன மற்ற என்ன
கல்லடி மண்டை குத்து கண் குத்து.
கண் குத்து. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இங்கே இந்த கண்ணாடி இது வந்து காமிசிக்கு எடுத்த கண்ணாடி, இந்த கண்ணாடியை தான் போட்டுக்கொண்டு பொதுவாகவே நான் இப்படி நிற்கிறது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா
நான் சொன்னேன், நான் நாவத்துக்கு துரைச்சி விட்றேன்னா சே வேணாமன்னு சொல்லி சொன்னேன்.
நான் அதுக்கெல்லாம் துறைக்கிறேன் என்னன்னு சொல்கிறது, எனக்கு இதில் நம்புறது இல்லை. ஓகே, அப்படி இருந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு நீ கோழிகளை பார்ப்போம், என்ன பார்த்துட்டு என்ன மாதிரின்றதை இப்போ நீங்கள் வாங்கினாலும் அது உங்களுக்கு பெரிய பலனை தரும் என்றதை நான் நம்புகிறேன். வாங்க போயிட்டு பார்ப்போம். உங்களை நாங்கள் வருக வருக என கோழி வாங்குறதுக்கு வரவேற்கின்றோம். அன்போடு ஓடி வாருங்கள், எங்கள் கோழியை வாங்கி கொண்டு உங்கள் வீட்டுக்கு போங்கள்.
இங்கே பாருங்க, நான் வச்சிருக்க இடத்தை பாருங்க, அவ்வளவு க்ளீனாக தான் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஓகே,
ஆனால் க்ளீனாக வச்சாலும் எனக்கு வருத்தம் வரைக்கும் ஒன்றும் செய்யலாதானே.
என்ன செய்யறது, சில வழியில கூட்டு
ஆனால் இதில் மணக்குதுன்னு கூட சொல்கிற அளவுக்கு இல்லை, அவ்வளவு நீட்டாக வச்சுக்க தெரியும்.
அப்படி என்ற அளவில் உண்மையாக பொதுவாகவே நல்ல நீட்டாக தான் வச்சிருக்கிறது பாருங்க. ஆனால் இப்போ ஆக்களுக்கு வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இங்கே சரியான வெயிலும் காற்றும் என்ன காற்று சும்மா புயல் மாதிரி அடிக்குது. மற்றது வந்து காற்று அடிக்க இன்னும் மண்ணுவல் பறக்கும் தானே. நாங்கள் வந்து உண்மையாக நாங்கள் வச்சிருக்கிறது நாங்கள் வச்சிருக்கிற வளர்ப்பும் கொஞ்சம் பிள்ளைன்றது தான் தேவை.
காத்தடிச்சா குளிருது போலக்கு.
நான் நிறைய பேர் சொன்னேன், இந்த நெருக்கமான முறையில் கோழியை வந்து விட்டுருக்கிறோம்ன்றது மாதிரி.
அதை இப்போ இடம் ஏதோ
மற்ற கோழியை வந்து பாருங்க, இப்பயும் வந்து முட்டை எடுத்து வச்சு இல்லைண்ணே, இப்போ வந்து முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன்.
படுத்துனா முட்டை
4 நாள்
சாப்பாடு வைக்கல வந்து முட்டையை பார்த்து எடுப்பேன். பின்னி அப்புறம் மிச்சம் போய்
3 நாள் 4 நாள் சேர விட்டால் தான் கொண்டு போவா. மற்றது வந்து இப்போ இந்த கூடு வந்து இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுறது?
கூட நான் ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணுறேன்.
ஒவ்வொரு நாளுமே க்ளீன் பண்ணுறது. இப்போ ஏன் நான் சொல்ல வரேன்டா, இப்போ நீங்கள் இந்த கோழியை வாங்கி கொண்டு போனால் அது உங்களுக்கு நாளைக்கு இதே பிரச்சனை வந்துடக்கூடாது என்ன.
மற்றது நிலத்தோட வழக்கைக்குள்ள அவங்க ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி கொண்டு மாதிரி இருக்கும்.
ஓ, அதுக்கு அந்த வளர்க்குறதுக்கும் எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்த வேணும், அந்த உமியை வாங்கி கூடு ஃபுல்லாக
அதான் உமி மரத்தூளை போட்டாலும் அதன் எச்சங்களை மக்க வச்சிருமா.
ஓ அப்படியான இதில் இருக்கும். அப்புறம் அதை நாங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கூடி மாற்றி
அதை அவங்க தோட்டக்காரரை வந்து எடுத்து கொண்டு போவாங்களாம், திருப்பி கொண்டு வந்து உமியை போட்டுட்டு போவாங்களே சார்.
பசலைக்கு அதை அவங்களே செய்து கொள்ளுவாங்கன்றது மாதிரி. கோழி பாருங்க, கோழி எல்லாமே வந்து இப்போ சாப்பிட்டு மற்றது வந்து இதுக்கு நாங்கள் வந்து வைக்கிறது வந்து பீக்கோ என்ன பீக்கோ
பீக்கோ இன்னொரு சத்து பவுடர் மட்டும் எடுத்தேன் நான்.
மற்ற நாங்களும் வந்து நீ வளர்க்க நீ அது அது எங்களுக்கு முட்டையை தருதுன்றாலும் மட்டுமில்லை, அதுக்குரிய
மற்றது இந்த காற்று சீசனில் அந்த சளிகள் பிடிக்கிற மாதிரி அதுக்கெல்லாம் நான் போய் மருந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான்.
இப்போ நாங்கள் எங்களை கவனிக்கிறோமோ இல்லையோ, சருமி வந்து கோழியை ஒரு நாளுமே வடிவான முறையில் கவனிச்ச வடிதான் ஃபுல்லாக எல்லா விஷயத்துலையுமே.
சரி, ஒரு கோழி செத்தாண்டா நான் தான் நட்டம் எனக்கு உண்மையில. அப்போ அதுக்காக உடனே ஓடி போய் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வருத்தமோ ஒரு பூச்சிக்கு அந்த டேட்டுக்கு போடணும், உடனே போய் எல்லாமே எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
உண்மைதான்.
காசை பார்க்க மாட்டேன், அதுக்குரிய மாதிரி தான். ஆனால் அதெல்லாம் வருமானம் உனக்கு குறைவாக இருந்தால் கூட நான் அதுக்குரிய இது
மற்றது இப்போ சொன்னீங்க வீடியோ போடாட்டில் நீங்கள் இல்லாட்டி யாருங்க ரச்சி கடைக்காரர் கொடுங்கன்னு சொல்லி, உண்மையாக ரச்சி கடைக்காரர் கொடுக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை.
சரி பாவங்கள்.
காரணம் என்னென்னா இப்போ தான் முட்டைன்றது மற்ற வளர்த்த கோழி இது மற்ற இதை வந்து நாங்கள் இப்படியே கொடுக்கும் பொழுது வாங்குறவங்களுக்கு ஒரு பிரியோசனம் அடையும் என்ன.
இப்போ தானே முட்டை இட துவங்கினது. பெரிய சொன்ன ஒரு என்ன சொல்லுங்க, அப்போ ஒரு தொழிலை இப்போ செய்ய போகிறாங்க அவங்கள அதால் வருமானம் உடனே வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமானா. இப்போ அவங்க சேர்த்து அந்த கோழியை வளர்க்குறவங்களோட சேர்த்து வளர்க்குறது இன்னும் கூடுதல் வருமானம்.
இந்த
இல்லாட்டி அவங்க ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு இதை ஒரு வாங்கி கொடுக்கல அவங்கள ஒரு இதை தேய்ச்சி இன்னும் பெருக்குவாங்க. என்ன
ஏண்டா உண்மையிலேயே நிறைய பேர் நிறைய விதமான முறையில் இருக்கிறாங்க. அப்படி இப்போ பார்க்கும்பொழுது இதை வந்து செய்தால் பெரிய அளவு ஒரு பலன் கிடைக்கும் என்று நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கோழியை வாங்க எப்படி இருந்தது மனம் ஃபீல் எப்படி இருந்தது?
வாங்கக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால் நான் இதால் ஒரு வருமானம் எடுப்பேன் ரெண்டைக்க கூடிய சீக்கிரம் எடுக்கணும்னு தான் எதிர்பார்த்துறேன். ஆனால் 3 மாதம் சென்று ஆனால் அதால் பெரிய முதல் ஒட்டு போட்டு அப்படி தான் எடுக்க. என் முதல் போடாமல் எந்த தொழிலையுமே நாங்கள் வருமானம் தொழில் ஒரு முதல் போடாமல் லாபம் எடுக்கல.
செய்யலாது, எடுக்க இயலாது.
பார்த்தீங்களா, கூவுது சேவல் நிற்கிது உள்ளுக்குள்ள, கீழே நிற்கிது ஆட்டியன் சேவல்.
சேவல் கீழே இருக்குது ஆர்டிஎஸ்க்கு.
ஓகே, அப்படி இப்போ கொடுக்குறக்க இப்போ கொடுக்க போகிறோம்னு சொல்லிக்க அப்படி இருக்கு.
கவலையாக இருக்குது, கவலையாக இருக்குது.
ஆ, என்ன செய்யறது என்ன,
சரியான அதே ஏதோ சரியா இப்போ வெளியில் தச்சு தவறி நான் கூட்டத்தில் இருந்தேன்னு நான் அங்கே நின்றாலும் எனக்கு பின்னால் வந்து நிற்குதுங்க.
அது என்ன சொல்கிறது? உண்மையா அந்த தன்னை கவனிக்காட்டிலும் இந்த பிள்ளை தான் வளர்க்குற ஒவ்வொன்றையுமே வந்து தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி தான் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்து கொள்றது. என்ன இது இந்த கூட்டுக்குள்ளே நிற்கிறது வந்து கம்சி மாதிரி, இந்த கூட்டுக்கு நிற்கிறது வந்து மோனிகா மாதிரி.
ம்
கம்சி பாருங்க கீ என்றது. சரி, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க.
இல்லாட்டி இப்போ நான் சாப்பாடு போட்டுக்கு இப்போ என்ன கண்டோன்னு பறந்து அடிச்சிட்டேன். அதுக்கு சாப்பாடு போட்டுட்டேன் நான்.
அவைகளுக்கு அந்தந்த டைமுக்குள்ள அதை அதை எல்லாத்தையும் வந்து நாங்கள் சரியான முறைக்கு கொடுத்துடுவோம். என்ன கொடுக்கல என்று சொன்னால் அவைகள் வந்து கொஞ்சம் சினப்பட்டு கொண்டு நிற்பினோம். பாருங்க, இங்கே இப்போ நாங்கள் சாப்பாடு எல்லாமே வந்து சரியான முறைக்கு வச்சாச்சு. இப்போ நான் கோழி தான் கேட்க உங்களுக்கு இந்த வெள்ளை இது வெள்ளையெல்லாம் தந்து தான் போடுவோம். என்ன இந்த ஓ தண்ணி வைக்கிறது.
என்னது சூப்பியோ? ஆ ஒன்று மட்டும் கொடுத்து விட, ஏன் எங்களுக்கு தேவைப்படாது.
மற்றது வந்து கொஞ்சம் மேஸ் கிடக்குது. நாங்கள் அன்றைக்கு தான் ஒரு மூடியாக எடுத்து நாங்கள் மேஸ் அரை மூடை மேஸ் இருக்குது.
அரை மூடை கிடக்குது,
அந்த மேஸை நாங்கள் வந்து தந்து தான் போடுவோம்.
மருந்து தருவோம் அப்படியே.
நீங்கள் யோசிக்க தேவையில்லை என்று சொன்னால் எங்களுக்கு இப்போ இது கோழியே வளர்க்குறீர்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு அது தேவையே இல்லை. அதை கண்டிப்பான முறையில் தந்து விடுவோம். வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கோழி நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே எந்த விதமான ஒரு தூக்கம் கிக்கம் இல்லாமல் இருக்குது. இதில் நாங்கள் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, எந்த விதமான ஒரு ஏமாற்றம் ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க என்ன.
ம் குளிச்சுட்டேன், ஃப்ரெஷ் ஆகிட்டேன்.
சரி,
கூட்டுக்கிட்ட நின்று கொண்டிருக்கீங்களா? சரியோ, நான் உள்ளே போயிருந்து கதைப்போம்பா.
ஓகே, வந்து பார்த்துருப்பீங்க. கோழி கூட்டை வந்து ஃபுல்லாக எப்படி இருக்குன்ற ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துட்டீங்க தானே. நீ உள்ளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன மாதிரின்றதை நாங்கள் உங்களுக்கு என்ன விலைக்கு என்ன மாதிரி தருவோம்ன்றதை நான் காய்ச்சிக்கொள்வோம். சரி, நீங்கள் வந்து கோழியை வந்து வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து கோழியை வந்து நாங்கள் ஒரு நோக்கத்தோட கொடுக்கணும் இல்லை, எங்கட அந்த சர்மிக்கு வந்து பிரச்சனை கூட தான் கொடுக்குறக்காக நிற்கிறோம். அதை கொடுக்கும் பொழுதும் வாங்குறவங்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக தான் கொடுக்குறோக்கா.
சந்தோஷமாக தான் கொடுக்குறோம். என்னென்னு சொன்னால் அவங்களும் அதால் இதால் நான் இல்லாட்டி இப்போ கொடுக்கணும்னா இறைச்சி இங்கும் கொடுக்கல. கொடுத்தால் அப்புறம் அவ என்ன இறைச்சிக்கு தான் வளர்த்த கோழி இறைச்சி கொடுக்க யாராவது வளர்க்குறவைக்கு பிரியோசனமாக இருக்கும். உண்மையில் உடனே வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி அப்போ யாராவது வளர்க்குறாங்களுக்கு கொடுப்போம்னு தான் ஒரு பிளானோட வீடியோவே போடுறோம். என்ன
கண்டிப்பாக. ஓகே, அப்போ அந்த வகையில் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் என்னென்னு சொல்கிறது, இப்போ யாருக்கும் ஒரு காசை வந்து சும்மா கொடுக்குற நேரம் இப்படி ஒரு தொழில் முயற்சியோடு அதை வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது உங்களோட பேர் சொல்கிற அளவுக்கு நிலையாக இருக்கும் என்றதை நான் நம்புகிறேன்.
நிறைய நிற்கும்
அதாலேயும் வந்து அவங்க வந்து ஒரு பிரியோசனத்தை அடைஞ்சு கொள்வாங்க. இப்போ சில பேர் வந்து ஒரு ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா இந்த காசை வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறது. ஆனால் அதில் வந்து எந்த விதமான பிரியோசனம் இல்லைன்னு சொன்னால் மனிதனுக்கு காசுன்றது வந்து நிறைய தேவைகள் இருக்கும், கடன்கள் இருக்கும், அவங்க வந்து அதுக்குரியமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒன்று கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தொழிலாக நீங்கள்
சந்தோஷம், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். தான் ஒரு தொழிலை செய்ய அப்புறம் நாளாந்தம் ஒரு வருமானத்தை எடுத்துக்கொண்டு இருப்பாங்கல்ல.
தொழிலாக கொடுத்தீங்கள் என்று சொன்னால் அது பெரிய அளவு ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்கும்.
அதை நாங்களும் தரும் பொழுதும் ஒரு பெரிய அளவு ஒரு சந்தோஷத்தோடு தான் தருவோம். ஏன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருந்து வாங்கினதை நீங்கள் வந்து அதால் ஒரு பலனடைகிறீங்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கும் ஒரு பெரிய அளவு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
தான் வந்து ஃபுல்லாக ஒரு முயற்சி எடுத்து செய்யணுமென்று நினைச்சது. இப்போ மறுபடியுமாக தான் ஒரு
ஆனால் முதல் நான் ஊர்கோழி வளர்க்கல எனக்கு இந்த பிரச்சனை வேறு. அது பெரிய காணி, நாங்கள் முந்தி இருந்த இடம் தானே, நல்ல பெரிய வளவாக இருந்தது. அப்போ அந்த இடம் ஃபுல்லாமே எஞ்சி திரிஞ்சு ஓடு அந்த கூட்டுக்கு இருங்க. அப்போ நான் அதுகளோட பெருசாக மினக்கடுது, அந்த முட்டையோ சாப்பாடு தண்ணி போடுறதுக்கு தான் மினக்கடை. இது ஃபுல்லாகவே நான் காலை மேலே போனால் மினக்கடணும், அதில் எல்லாம் க்ளீன்.
இது கூட்டுக்கோழி தானே, கூட்டுக்குள்ளேயே நிற்கிறபடியால் அந்த வகையில் வயல் அந்த என்னன்னு சொல்கிறது கோழின்ற வெக்கையில் அது இது எல்லாமே நீங்கள் வந்து இதுதான் தொழில் செய்ய உங்களுக்கு சரியான முறைக்கு செய்வீங்கன்றதை நான் நம்புகிறேன்.
ஓ அதை விட
என்ன
நிறைய சில பேருக்கு ஒரு அனுபவம் இருக்கும், கோழிகள் வளர்க்குறவங்களுக்கு அனுபவம். எனக்கு அந்த அனுபவங்கள் இல்லை. இப்போ தான் நான் ஒன்று ஒன்றா தான் தெரியுது.
மற்ற ஊர்கோழியில் தான் அனுபவங்கள் இருந்தது.
ஓ அனுபவம் இருந்தது.
ஊர்கோழியில் இப்போ அதை என்ன திறந்து விட்டுட்டு அப்புறம் அடைச்சி விட்றான வேலை.
மற்ற இந்த வெயில் டைம் காற்று டைமில் அந்த அம்மாள் வருத்தங்கள் சளியல் வருமாண்டா அதுக்கு உரிய மருந்துகள் எடுத்து கொடுத்தோம்னா அந்த கோழி உயிர் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி கொள்ளலாம். அப்படியெல்லாம் செய்கிறேன் நான். அப்படி இருக்க நான் ஊர்கோழியாலேயும் கொஞ்சம் எனக்கு லோஸ்ட் ஆயினாதான் கொஞ்சம் கோழி ஆக்கள் பிடிச்சி கொண்டு போகிறது.
ஓ அங்கே இருக்கிறது தான் களவுகள் போனது. நாங்கள் இருந்த இடத்துல சேவல் மட்டும்தான் எங்கள் இடத்துல களவு போகும்.
சோவல் எல்லாம் வச்சிடும், சோவல் நின்றது எனக்கு.
ஏன்டா ரச்சி கொண்டு போயிடுவாங்க.
ஓ பேடு போகாது. சேவல் மற்ற ஊர்கோழிகளும் கொஞ்சம் வருத்தங்கள் வந்து தாண்டினது. அப்படி தாண்டி அரவாசி கோழி நின்றது. பிறகு காலப்போக்கில் மழை அதுகள் வந்தோடனே கொஞ்சம் தண்ணி நிற்கிற இடம் தானே, அப்போ நாங்கள் பேசாமல் கொடுத்துட்டோமே, அப்படியே கூட்டோடைய சேர்த்து அதை கொடுத்தோம் நாங்கள்.
ஓகே சரி, அப்போ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இப்போ சர்மி வந்து இனி செய்ய போகிற அடுத்த தொழிலை வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பான முறையில் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இது உங்களோட சம்மந்தப்பட்ட தொழில், அதாச்சும் வந்து இதை நீங்கள் தான் ஊக்குவிப்பு
நீங்கள்லாம் எங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும் என்ன அந்த இடத்துல.
கொடுக்க வேணும். அது என்ன தொழில் எப்படி செய்கிறதுன்ற ஒவ்வொன்றையுமே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு
ஆதரவு தரணும்னு சொன்னோன்னு ஒரு சில பேர் பண உதவி அப்படி ஒன்றுமே இல்லை. உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு முக்கியம். அப்போ தான் எங்களோட தொழிலுக்கு ஒரு முன்னேற்றம் முயற்சியுமா இருக்கும்.
தொழில்
என்ன பணங்கள் எங்களுக்கு இதுவும் நாங்கள் அப்படி சொல்லையில எங்களுக்கு உங்களோட ஆதரவு உங்களோட சப்போர்ட் இருந்தாலே காணும்.
மற்றது இதில் உண்டு. மற்றது வந்து எங்கள்கிட்ட என்னதான் இருந்தாலும் எங்களால் தொழில் செய்யாமல் எங்களால் இருக்க முடியாது. அடுத்தவன் எதுவும் சொல்லிட்டு போகலாம், அதை இதில் வந்து நாங்கள் நியாயப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. நிச்சயமாக எங்களுக்கு விடிஞ்சால் ஏதாச்சும் ஒரு தொழில் செஞ்சு ஆகணும்.
அது எங்களுக்கு ஒரு
இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஓய்வு நாளுன்னு சொன்னேன். எனக்கு இன்றைக்கு வந்து கராச்சிக்கு ஒரு இன்ஜின் கொண்டு வரேன்னு சொன்னாங்களே, என்ன சொன்னால் சர்வீஸ் போடணும். அது இந்த மாதிரி புயல் காற்று மாதிரி அடிக்குது. இப்போ சந்தைகளுக்குள்ள போனாலும் மீன்கள் இல்லை.
புல்லாட்டி அடிக்குது காற்று.
ஆனால் நான் உடனே என்ன சொன்னேன்னு சொன்னால், நான் ஒரு 11:50 12 மணிக்கெல்லாம் வந்துடும், நீங்கள் வாங்கணும். இப்போ நேரம் வந்து 11:50 ஆயிடுச்சு, 11:45 என்ன.
ம்
இப்போ 12 மணிக்கு நான் கடைக்கு போவேன். கடைக்கு போனால் ஒரு இன்ஜின் கொண்டு வருவாங்க. அப்போ அந்த இன்ஜினை வந்து செய்துட்டு வந்துடுவேன். வந்துட்டு இப்படி தானே ஒரு ஒரு வேலையை வந்து உண்மைக்குமே நாங்கள் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் எங்களை பார்த்து சொல்லுவாங்க சில வேலையில் வேலை செய்கிறதில்ல ஒன்றும் இல்லையே. மற்ற அண்டைய நாளில் வந்து சீசனுக்கு தொழில் செய்கிறன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
சீசன் தொழில்ன்றது வந்து அவருக்கு சிலர் கேட்ட அன்னைக்கு வந்து சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். சீசன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் சம்மந்தப்பட்டதில் இங்கே வந்து காற்று, சரியான காற்று மழையில் துவங்கினா இங்கே வந்து தொழில் செய்ய மாட்டாங்க.
காற்று மழை அப்படி என்று சொன்னால் தொழில்கள்
அப்போ அவங்கள வந்து வேறு இடம் மாற்றங்கள் செய்து வேறு வேறு இடங்களுக்கு தொழிலுக்கு போவாங்க.
இடம் மாற்றம் செய்வாங்க,
அப்படி இருக்க எங்களுக்கு வேறு இன்ஜின் வேலை வராது. உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்குமான்றதை நான் நினைக்கிறேன். அப்போ அதனடியால் தான் நாங்களும் வந்து தொழில் வாய்ப்புகளை வேறு வேறையாக நாங்களும் மாற்றிக்கொள்கிறோம். ஏன்னா இதை நம்பி இருக்கேக்க, இதை நம்பி இருந்து போட்டு பிறகு நாங்கள் இதை விட்டுட்டு பிறகு கடன் மாறி போட்டு பிறகு அதே வாரத்தில் உழைச்சி கொடுக்குறவங்க வாழ்க்கை அப்படி இருக்காது என்ன.
முன்னேற்றம் இருக்காது எங்கள் வாழ்க்கையில்.
அப்போ அதனடியால் தான் நாங்கள் இருக்கிற போதே எல்லாத்தையும் சேமித்து கொள்ள வேணுமென்ற ஒரு இதில் நாங்கள் வாழணும்னு நினைக்கிறது.
மற்றது ஒரு தேவைகள் எங்களுக்கு இப்போ ஒரு வருஷம் தொடங்கிக்கு நாங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தில் வாங்குவோம் என்ன. அப்போ நிறைய தேவைகள் இருக்கும். அது எங்களுக்கு இப்போ தொழில் ஒவ்வொன்றும் இப்போ அந்த இடத்துல முடங்கிக்கல நாங்கள் அடுத்த கட்டம் செய்தே ஆகணும் என்னென்னு சொன்னால் எங்களோட பிளான் சரியான முறையில் போய்கொண்டிருக்கணும்.
என்னுடைய உடம்புல வந்து உயிரும் இந்த கைகால் இயங்கும் வரைக்கும் என்னுடைய வேலைகள் வந்து நான் சரியான முறையில் வந்து செய்து கொண்டு தான் இருப்பேன். அதை உங்களால் என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு காட்டி கொண்டு தான் இருப்பேன். நீங்கள் வந்து இப்போ வந்து பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இந்த கோழி விஷயத்தை வந்து இதோட முடிச்சு கொள்கிறேன். நான் கராச்சி போகிறேன். கராச்சி வந்து பாருங்க, உண்மைக்குமே வந்து இப்போ காஞ்சி தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு இன்ஜின் தான் இன்றைய வருது. அந்த இன்ஜினை வந்து செய்கிறதை உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். ஓகே, கடைக்கு போயிட்டு பார்ப்போம். சரி, ஓகே பாருங்க, நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். காற்றை பாருங்க, போட்ட கிடுகெல்லாம் அப்படி தொங்கு கீழே வெயிலுக்காக போட்டு விட்டு நாங்கள் சும்மா காற்று அப்படி காற்று நிற்கிது இங்கே. இங்கே அப்படி ஃபுல்லாக நீங்கள் இன்ஜின் கொண்டு வந்த அப்புறம் வேலை செய்கிறப்ப அப்படின்னு நான் சொன்னேன். அந்த இன்ஜின் வந்து நாங்கள் செய்து வச்ச இன்ஜினை கூடி வந்து எடுக்க வரையில, ஏன்டா அவ்வளோ காற்று இருக்கிறபடியாக ஆக்கள் வந்து எடுக்க வரையில கோல் பண்ணுறாங்களோட. ஓகே, நான் சொன்ன மாதிரி அதான் கோல் பண்ணினேன் இன்ஜின். ஹலோ, ஓ நான் கடையில் நிற்கிறேம்மா. சரி, ஓகே ஓகே ஓகே, நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ஜின் தான் இப்போ கொண்டு வரீங்கன்னா இதுலேயே ஒரு இன்ஜின் ஒன்று செய்து வச்சு கிடக்கு, வந்து எடுக்க வரையில. ஓகே பாப். கடை காற்று தானே தொழில் வேலைகள் குறைவு. ஓகே, இப்போ நான் இதான் கொண்டு வந்த இன்ஜின் நான் கொண்டு வந்து தந்துட்டு ஆள் போட்டது. இப்போ இதெல்லாம் செய்து காவட்டெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ சர்வீஸ் போடணும். இப்போ ஆயில் மாற்றி கொண்டு நிற்கிறேன். இது ஆயில் மாற்றினோட முடியுது. இன்னும் ஒரு ஸ்டார்டர் கேஸ் ஒன்று கொண்டு வந்தவங்களா அப்படி அது டயர் அதெல்லாம் பார்த்தாச்சு. உண்மையிலேயே வந்து அங்கே மேசன் வேலை செய்கிறாங்க, காற்று அடிக்குதுன்னு சொல்கிறேன். மண்ணெல்லாம் அப்படியே கண்ணுக்கு அள்ளி ஏறியுது பாருங்க. திரும்பி காட்டுறேன் உங்களுக்கு, சூம் பண்ணி காட்டுறோம். எவ்வளோ தூரத்துக்கு இல்லைன்னு சொல்லி நம்மளை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
கேட்குமா?
அப்படி புயல் காற்று அடிச்ச மாதிரி அடிக்குதுன்றா.
ம்.
அப்படி என்னன்னு சொல்கிறது, அப்படி கிடக்குது புயல். நான் எனக்கு இன்றைய விடிஞ்சு நினைச்சேன், கடவுள் இன்றைய காற்று நல்ல சீராக்க மாட்டேன், சும்மா நெருப்பு மாதிரி அடிக்குது. நெருப்பு காற்று என்ன நெருப்புன்னு சொல்கிறோன்னா நெருப்பும் புயலும் சேர்ந்தது மாதிரி அப்படி ஒரு இதாக இருக்குது. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாமே வந்து புதுசாக பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.